நமக்கு இப்போ பரிகாரம் அப்படின்னா மினிமம் ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணாதான் பரிகாரம்.
சில அப்படி செலவு பண்ணதான் திருப்தியா இருக்கு. டாக்டர் ஸ்கேன் எடுக்க சொல்லுவாரு, ஸ்கேன்ல ஒண்ணுமே இல்லன்ட்டான் அப்படின்றது நம்ம.
பரிகாரம்னா நம்ம பணம் செலவு பண்ணி தான் பரிகாரங்கிறது கிடையவே கிடையாது.
கண்டிப்பா. இப்ப நீங்க நடுவுல இப்ப ஒருத்தர் யாரோ கேட்டாங்க கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைன்ட்டு. இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகளோ சந்தேகங்களோ சிக்கல்களோ பிக்கல்களோ அதுல இருந்து விடுபடுவதற்கு ஒரு குடும்பத்துல தம்பதி ஒற்றுமையா இருந்தாதான் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன பூஜைகள்னு
ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பாவை டெய்லி காலையில சொல்லணும்.
சொல்லணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும்.
சேர்ந்து உட்கார்ந்து பூஜை அறையில உட்கார்ந்து சொல்லணும்.
உட்காந்து ரெண்டு பேரும் சொல்லணும். இப்போ சில பேர் வந்து இல்லை எனக்கு பெருமாள் வழிபாடு மாதிரி பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னா சிவபுராணம் சொல்லணும்.
ஸோ
சிவபுராணம் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னா கண்டிப்பா மாற்றங்கள் உண்டு.
உண்டு, கண்டிப்பா மாற்றுங்க. அதே போல இப்ப சமீப காலங்கள்ல நான் நிறைய பேரை பார்த்த வகையில குழந்தைகளுக்கு பேச்சு வரலைங்கிற ஒரு விஷயம் நிறைய இடங்கள்ல சொல்லப்படுது. நம்ம காலத்துல அந்த அளவுக்குலாம் கிடையாது, ரொம்ப ரேர் தான் அப்படி நம்ம கேள்விப்படுறது. இப்ப நான் சமீபத்துல ஒரு 15 நாளைக்குள்ளாரையே நிறைய குழந்தைகளுக்கு பேச்சு வரல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் வந்து வாழ்க்கை நெறியா பார்த்தாக்கா அவங்க யாரும் குழந்தைகள் கிட்ட பேசுறதே இல்லைன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த குழந்தைகள் பேச்சுல முன்னுக்கு வரத்துக்கு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு குழந்தைய வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு கொடுத்துட்டு தத்து கொடுக்கறது, கொடுத்துட்டு கடல்ல குளிப்பாட்டிட்டு கடல் மண்ணை எடுத்து வாயில போடணும்.
தத்து கொடுக்கறது கொஞ்சோண்டு அடி சுமார்.
ஒரு அரிசி அளவு எடுத்து வாயில போடணும். குழந்தைய பந்தல் மண்டபம்னு இருக்கு திருச்செந்தூர்.
ஆமா இருக்கு,
பந்தல் மண்டபம் முன்னாடி குழந்தைய போட்டுட்டு சுவாமிகிட்ட வேண்டிக்கணும்.
வேண்டிக்கிறோம்.
ஒரு அதிசயம் சொல்றேன்.
ஆ
எங்க அப்பா பேர் வந்து ராஜாமணி.
சரி.
6 வயசு வரைக்கும் பேச மாட்டார். 6 வயசு வரைக்கும் பேச மாட்டார்.
அப்பா 6 வயசு வரைக்கும் பேசல.
அப்புறம் எங்க ஊர்ல இருந்து திருச்செந்தூருக்கு நடத்தி கூட்டிட்டு போய் எங்க பாட்டி கடல் மண்ணில் கடல்ல குளிப்பாட்டி திருச்செந்தூர்ல கடல் மண் எடுத்து வாயில போட்டோடனே அப்பா முருகா அப்படின்னார்.
ஓ,
அதனால அவர் பேர் வந்து சுப்பிரமணியன்.
அப்பா பேரு
அதுலேருந்து அவருடைய பேர் வந்து சுப்பிரமணியன்
ராஜாமணின்னு இருந்தது,
மாத்தியாச்சு. இது எதுக்காக சொல்றேன்னா, குமரகுருபரருக்கே அதே மாதிரி இருந்தது.
நடந்திருக்கே. ஆமா,
குமரகுருபரர் நான் வந்து லைஃப்ல ரெண்டு பேர் எனக்கு வந்து உதாரணம். ஒன்று குமரகுருபரர், இன்னொன்று எங்க அப்பா. அதனால நம்ம சொல்லி நிறைய பேருக்கு திருச்செந்தூர் போயிட்டு இது மாதிரி பண்ணி நிறைய குழந்தைகள் பேசி.
கண்டிப்பா. இப்ப நீங்க என்னென்ன ஹோமங்கள்லாம் நீங்க பண்றீங்கன்னு சொல்லுங்களேன். ஹோமங்கள் அந்த பலன்கள் அப்படின்னு ஒரு ரெண்டு ரெண்டு வரி சொல்லுங்களேன். எந்தெந்த பலன்கள் இந்தந்த ஹோமங்கள் அப்படின்னு சொல்லுங்க.
இல்லை, இப்போ பொதுவாக நம்ம வந்து ஒரு இப்போ
பொதுவா நான் அதுக்கு முன்னாடி நான் கேட்கிறேன், ஒரு வீட்டுல ஹோமம் அப்படிங்கிறத வாழ்க்கையில ஒரு தடவையாவது பண்ணிடணுமா பண்ணக்கூடாதா? எப்படி?
வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றது நல்லது.
வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றது நல்லது.
சூப்பர்,
இப்போ நம்ம வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்கோம். என்ன பேக்கேஜ் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, அப்படி சொன்னாதான் புரியும்.
புரியும். ஓ, பேக்கேஜ் நம்ம ஸ்டைலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு.
அதனால ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம இப்போ சில பேர் வந்து எங்களுக்கு ஆயுஷோமம் மட்டும் பண்ணி கொடுங்கம்பாங்க. ஆயுஷோமம் மட்டும் பண்ணி கொடுக்கறது 25 நிமிஷம் போதுமானது.
ஆயுஷ் ஹோமத்துக்கு 25.
மட்டும் பண்ணி ஆனால் நாம் ஒரு கணபதி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், சுதர்சன ஹோமம், அப்புறம் நவகிரக ஹோமம், அதுக்கப்புறம் ஆயுஷ் ஹோமம்
அதுக்கப்புறம் தான் இதான் முறை.
அப்படி பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து மிருத்யுஞ்சய ஹோமம் மட்டும் பண்ணி கொடுங்கம்பாங்க. அவங்களுக்கு வந்து கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், அப்புறம் நவகிரக ஹோமம், ஆயுஷ் ஹோமம், அப்புறம் மிருத்யுஞ்சய ஹோமம்.
ஓ,
ஸோ இது வந்து நம்ம எந்த ஹோமம் அவங்க கேட்டாலும் மீதி ஒரு 4 வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், ஒன்றுக்கு கொடுக்கணும். இதை தவிர சில பேர் இந்த கல்யாணம் ஆகாத வாழ்க்கை சுயம்பரா பார்வதி ஹோமம், ஆமாம், சண்டி ஹோமம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
முன்னாடியே சொன்னீங்க, சண்டி ஹோமம்.
குழந்தை இல்லாதவாளுக்கு சந்தான கோபால ஹோமம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வழக்கு வியாஜியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும், அவளுக்கு வாராகி ஹோமம் பண்ணி கொடுத்துருக்கோம். நரசிம்மர் ஹோமம் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம்.
ஓ,
சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, எங்களுக்கு சுதர்சன ஹோமம் மட்டும் நல்லா கிராண்டாக பண்ணி கொடுக்கும்.
நீங்க சொல்ற வாராகி நரசிம்மர்லாம் உக்கிர தெய்வங்களா இருக்கே, அப்படி உக்கிர தெய்வ வழிபாடை வீட்டுல செய்யலாமா?
அதான் அது வந்து என்னன்னா, அதற்கான நாம என்ன மார்க்கத்துக்கு போறோம்னு இருக்கு.
இருக்கு,
அது நம்ம இப்ப நாம வைதிகமா பண்றது பிரச்சனை கிடையாது. பட் சில பேர் வந்து அதர்வணம் சம்மந்தப்பட்டு சில பேர் நம்ம அதர்வணம் டச் பண்றது கிடையாதுல்ல.
போறது இல்லை.
வைதிகமா நம்ம என்னென்ன கிரமங்கள் உண்டோ அதை தான் நம்ம பூஜை
உக்கிர தெய்வங்களுக்கான பூஜை தான், ஆனா பூஜை உக்கிரமானது கிடையாது.
உக்கிரம்.
அதான்.
ஸோ அது கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கு. நம்ம இன்னொன்று நம்மள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஒரு ஹோமம் முடிஞ்ச உடனே பிரஷ்னம் போட்டு பார்ப்போம்.
ஓ,
சோழி போட்டு, நம்ம ஜோதிடா இருக்கிறதுனால சோழி போட்டு பிரஷ்னம் பார்த்து இந்த ஹோமம் நல்லபடியாக நடக்கும்
இப்ப இருக்கிற எல்லா ஜோதிடர்களுக்கும் இந்த பிரஷ்னம் பார்க்க தெரியுமா? தெரியாது. பிரஷ்னம் பார்க்கறதுன்னு சொல்றீங்களே, அந்த பிரஷ்னம் பார்க்கறதுன்னா என்னங்கிறது
கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய ஆரூடம்.
இப்ப இந்த நிமிஷம் இந்த நொடி
ஆமாம் ஆமாம். இப்போ உதாரணமா மணி வந்து ஒரு 4 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 4 மணிக்கு என்ன லக்னம்னு பார்த்து சொல்றது ஒரு ஆரூடம்.
ஆரூடம், ஆரூடம் பிரஷ்னம்.
அந்த ஆரூடம் தான் பிரஷ்னம். பிரஷ்னம்ங்கிறது கேள்வி பதில், அதுதான் பிரஷ்னம். நம்ம வந்து சோழி பரம்பரை ஜோதினால சோழி பிரஷ்னம் நம்மள்ட்ட இருக்காது. சோழி போட்டு பிரஷ்னம் பார்த்து சொல்றோம். ஜாமகோல் ஆரூடம்னு ஒன்று இருக்கு, அகத்தியர் ஆரூடம்னு ஒன்று இருக்கு, ராமர் சக்கரம் சீதா சக்கரம்னா நம்மள்ட்ட நிறைய இருக்கு.
ஓ ஓ,
அது எல்லாமே இந்த ஆரூடத்துல தான் வரும்.
வரும்
இது நம்மள்ட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சோழி போட்டு பிரஷ்னம் பார்க்கணும்.
சோழி
ஒரு ஹோமம் முடிஞ்ச உடனே இந்த ஹோமம் நல்லபடியா நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத சோழி போட்டு பிரஷ்னம் பார்க்கணும்.
பிரஷ்னம் பார்த்துடலாம். அந்த சோழி போடுறதுல என்ன உங்களுக்கு தெரியும்? எப்படி என்னத்தை வச்சு சொல்லுவீங்க?
பிரசண்டா என்ன லக்னம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த லக்னத்துக்கு இன்றைய கிரகநிலையை வச்சு பலன் சொல்றோம்.
எல்லாமே இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய வாழ்க்கையில சொல்ற பாட்டெல்லாம் கூட இருக்கு, அட 9 கிரகமும் ஒன்னாக சேர்ந்து அப்படின்னு.
எல்லாமே ஒண்ணு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு
அதெல்லாம் சாத்தியமா? சாத்தியமே கிடையாது சொல்றது.
கவிக்காக சொன்னது.
அதே போல இந்த கிரகம் அப்படிங்கிறது வந்து நல்ல கிரகம், சுப கிரகம் அப்படின்லாம் சில கிரகங்களை சொல்றோம் நம்ம. நாம பொதுவா இந்த கிரகங்களை இப்ப சூரியனையே நம்ம நமஸ்காரம் பண்றதுங்கிறது இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. நிறைய பேர் சூரியன் உதிக்கிறதுக்கு அப்புறம் தான் எழுந்திருக்கவே ஆரம்பிக்கிறாங்க. எந்த கிரகங்களை நாம தொடர்ந்து வழிபடணும் அப்படின்றது இருக்கா?
இல்லை, அது ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் மாறும்.
ஓ
ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த விஷயங்கள் வந்து மாறுபடும்
ஓ, இந்த கிரகத்தை வந்து வழிபாடு செய்யணுங்கிறது மாறும் மாறும்.
மாறுபடும் கண்டிப்பாக.
ஓ, இந்த ராசிக்காரர்கள் இந்த வழிபாடுன்னு சொல்லலாமா?
அதுதான் பொதுவான விஷயம். இப்போ உதாரணமாக கன்னி ராசி வந்து புதனை வழிபடணும், சாஸ்தா வழிபடணும் அப்படிங்கிறதுலாம் பொதுவானது.
ஓ, பொதுவானது மாறும்.
ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் அது மாறும்.
ஓ,
ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எந்த கிரகம் வலிமையா இருக்கு. இப்போ உதாரணமா மேஷத்துல சனி வந்து நீசம். மேஷத்துல ஒருத்தருக்கு ஜாதகத்துல சனி இருந்தாருன்னா நீசம். அதே சனி பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கிட்டாருன்னா பலமாயிடுவார்.
பலமாயிடும்,
அதனாலதான் சொன்னேன், நம்ம ஜாதக ஜாதகம் மனுஷால் மனுஷா அது மாறும்.
மாறுபடும். இப்ப நான் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், அவரும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரங்கிற ஒண்ணு கிடையாது.
ரெண்டு ரோகிணி ஒண்ணு கிடையாது. ஒரு 50% உங்களுடைய பண்புகள் ஒத்துப்போகும்.
அடிப்படை பண்புகள் வேணா ஒத்து.
ரவுண்ட் ஃபேஸு, அம்மா மாதிரி இருக்கிறது, முன்கோபம், பிடிவாதம், சாப்பாட்டுல வந்து சுவை கரெக்டாக பார்க்கறது, உப்பு கரெக்டாக பார்க்கறது, இதெல்லாம் ஒரு பொதுவான குணங்கள்.
பொதுவான குணங்கள்.
இதெல்லாம் அது மாதிரி படிப்பு மட்டும், ரோகிணிக்கு படிப்பு மட்டும்தான்.
இத படிப்பு மட்டும்தான் கரெக்ட். நான் பிளஸ் டூவே ஃபெயிலாக போய் பாஸ் பண்ணேன்.
ஸோ இதெல்லாம் பொதுவான பலன்கள்.
பொதுவான விஷயம்
இப்போ இதே இது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தர் ஐஏஎஸ் ஆயிருப்பார். அப்போ அவருடைய ஜாதகத்துல என்னன்னு சொல்லி நாம வந்து பார்க்கணும்.
பார்க்கும், இதெல்லாம் இருக்கு.
ஆமாம்,
ரைட். இதே காலகட்டத்தில் நான் இவ்வளவு ஜாதகத்தை பத்தி ஜோதிடத்தை பத்தி பேசியாச்சு. ஒரு ஜோதிடத்துல முக்கியமா எல்லாரும் தெரிஞ்சுக்க நினைக்கிறது, குறிப்பா நானும் ஆசைப்படுறது வந்து பித்ரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே முன்னோர்கள் தான். ஸோ அந்த முன்னோர்கள் பத்தி ஜாதகத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, நம்ம அதை என்ன செய்யணும், அந்த விஷயத்தை
ஒருத்தருடைய ஜாதகத்துல 5ஆம் இடமும் 9ஆம் இடத்தையும் நாம வந்து பார்க்கணும்னு நமக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ஆம் இடங்கிறது தகப்பனார் ஸ்தானம். 9க்கு 9ஆம் இடம் பாவோத் பாவம்னு சொல்லுவோம். 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடங்கிறது 5ஆம் இடம். 5ஆம் இடத்தை வச்சு தாத்தாவை சொல்லலாம். அப்ப 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் வச்சுண்டு அவளுடைய பூர்வீகம் என்ன, பூர்வீகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி தோஷங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்றதுக்கான வழிகளில் நாம ஈடுபடணும்.
ஈடுபடும்.
அதுக்கு தான் திலஹோமம்னு ஒன்று இருக்கு.
எள்ளு எள்ளு
திலஹோமம் எள்ளு ஹோமம் பண்றது, அப்புறம் வந்து மாதா மாதம் தர்ப்பணம், தகப்பனார் இல்லாதவா தர்ப்பணம் பண்றது, வருஷா வருஷம் திதியை கரெக்டாக கடைபிடிக்கிறது, வருஷத்துக்கு 96 நாள் ஷண்ணவதி நாட்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஷண்ணகம்
ஷண்ணவதி நாட்களில் தர்ப்பணம் பண்றது, இதெல்லாம் இன்னைக்கு மாத தர்ப்பணமே யாரும் பண்றது இல்லை.
பண்றதில்லை.
பண்ணணும் பண்ணணும்,
பண்ணணும். மாத தர்ப்பணம் பண்ணணும். தமிழ் மாத பிறப்புக்கு தர்ப்பணம், அமாவாசைக்கு தர்ப்பணம், இதெல்லாம் பண்ணணும்.
இதெல்லாம் பண்ணணும். முன்னோர்கள் வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில தயவு செய்து பண்ண வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பரிகாரம்.
முன்னாடி ஒரு ராசிக்கு சொல்லும்போது சொன்னீங்க செம்மறியாடு கம்பளி அப்படின்ட்டுலாம் சொல்லி சொன்னீங்க. கல்விக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், அது மாதிரிலாம் அப்படின்னு சொல்லி. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா என்னென்ன தானங்கள் செஞ்சா நல்லது?
சிவன் கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும்.
சிவன் கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய்.
தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய், தூய நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணும். இப்போ தீபம் எண்ணெய்னே விற்கிறான், அது வாங்கக்கூடாது. நம்ம வந்து தூய நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது நல்லது.
கம்பெனி பேரே தைரியமா சொல்றீங்க
ஐயோ, நான் கம்பெனி பேரை சொல்றேன், தீபம் ஏற்று விளக்கேற்றும் எண்ணெய்ன்னு சொல்றான்.
அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப ஆமா, அதாவது இதாண்டா விளக்கேற்றுறதுக்கு என்ன அப்படின்னு அவன் டிக்ளேர் பண்றான்.
அது அது அதை அவன் கம்பெனி பேரை மாத்திட்டான். என்ன
அது மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடியில இந்த பேஸ்ட்ன்னு நம்ம சொல்லி கேட்போம்ல, அது மாதிரி.
இருக்கு இருக்கு
ஆக எண்ணெய், வேற என்ன செய்யணும் மக்களுக்கு, சக மனிதர்களுக்கு ஏதாவது?
எண்ணெய் வாங்கி கொடுக்குறது அதுதான் பெரிய பரிகாரம். மனிதர்களுக்கு வந்து அன்னதானம் போடுறது, அப்புறம் வஸ்திர தானம், ரொம்ப வசந்த தானம் வஸ்திர தானம் போடுறது, அது பண்றது ஒரு பெரிய விஷயம்.
வஸ்திரம், வஸ்திரம் தான். யாருக்காவது நம்ம வஸ்திரம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ புடவை, வேஷ்டி,
கண்டிப்பா அது ஒரு பெரிய இம்பாக்டை கொடுக்கும்.
இம்பாக்டை கொடுப்போம் கண்டிப்பா. இப்ப நான் ராமகிருஷ்ணனை கூப்பிட்டாலே போன் எடுக்க மாட்டேங்கிறார் ராமகிருஷ்ணன். இப்போ ஒருத்தவங்க ஹோமம் பண்ணணுங்க, உங்கள்கிட்ட நான் ஜாதகம் கேட்கணுங்க அப்படின்னு வந்தாக்க ராமகிருஷ்ணன், இப்போ உங்களுக்கு நான் அடுத்த மாசம் நான் ஹோமம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னாக்கா நான் ராமகிருஷ்ணனை எப்போ தொடர்பு கொள்றது?
இல்லை, நம்ம நம்பருக்கு வந்து இப்போ அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு 2-3 மாதங்களாக கொஞ்சம் நானே மாற்றின்னு இருக்கேன். முன்னாடிலாம் கால் வந்ததுன்னா கால் நான் ரிவர்ட் கூட பண்ண மாட்டேன். இப்போ கால் ரிவர்ட் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் கண்டிப்பாக நான் வந்து
ஸோ அந்த நம்பர் இங்கே கொடுத்துடலாம்ல தாராளமா.
கொடுத்துடலாம், தாராளமாக தாராளமாக.
ஆமா,
அது இதான் என் நம்பர், ஆனால் தயவுசெய்து கால் பண்ணாதீங்கிற மாதிரி.
அதாவது பெருங்குள ராமகிருஷ்ணனுக்கு நான் 10 தடவை ஃபோன் பண்ணி 5 தடவை மெசேஜ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுப்பார் அவரு. ஆனா இப்போ அவர் வாக்குறுதி கொடுத்துருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நீங்க ராமகிருஷ்ணனை சந்திச்சு ஜாதக பரிவர்த்தனைகள், ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கேள்விகள் கேட்கறதா இருந்தாலும் சரி, இல்ல எங்க வீட்டுல ஹோமம் இது மாதிரி பண்ணணுங்க, எந்த ஹோமம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஹோமத்தை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதா இருந்தாலும் சரி, அவர் நம்பர் போட சொல்லிட்டாரு. நம்பரை நாங்களும் போட்டாச்சு, நீங்க ஆளாச்சு அவராச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறேன். இருந்தாலும் அவர் தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார். இன்னும் நான் அவர்கிட்ட என்னன்னாக்க, ராமகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நோ சொல்லவே மாட்டேன் அப்படின்னு. இப்பதான் பழகிட்டு இருக்காரு. யாராவது தெரிந்த நண்பர்கள்லாம் சரி சொல்லிட்டாக்க சரி சரி சரின்னு சொல்லி மாட்டிக்கிறது. இன்னைக்கு அவர் இங்க இருப்பாரு, அடுத்த நாள் காலையில பார்த்தாக்க நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த மாதிரியான ஒரு எல்லாருக்குமான ஒரு அன்பான மனிதர் தான் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். அவர் வந்து இன்னைக்கு இந்த பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறதே வந்து அது நரசிம்ம கடாட்சம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். நரசிம்மர் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வந்து நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இங்க வந்தாரு. அப்படியே பேசிட்டே இருந்தோம். அப்படியே இந்த பேச்சு உங்களுக்கான பேச்சாகவும் பேட்டியாகவும் இது மாறிடுச்சு. பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் என்னுடைய என்னுடைய மனசுப்படி இன்னும் ஒரு 2 அல்லது 4 வருடத்துல ஜோதிடத்துல மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார், இன்னும் ரொம்ப பெரிய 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 பிரபலமான இடத்துக்கு வருவார்னு நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு கனிவும் கருணையும் சாந்தமும் அந்த மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட காட்டுற விதம் வந்து பார்க்கும்போது தெரியும். அவருடைய வீடியோக்களை பார்த்தீங்கனாலே எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் பேச மாட்டார். ரொம்ப அற்புதமான மனிதர். அவர்கிட்ட ஜோதிடம் கேட்டாலே நமக்கு அது மகா பாக்கியம். இன்னும் சொல்லப்போனா அந்த பஞ்சாங்க படலம்னு நடுவில் பேசணுமே, அந்த பஞ்சாங்க படலத்தை அவர் வாசிக்க நம்ம கேட்கணும், அவ்வளோ அபூர்வமா இருக்கும். அவருடைய ஃபேஸ்புக் பக்கங்கள்லேயே திடீர்னு இப்பெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிச்சார், இன்னைக்கு இந்த சமயத்துல இன்னைக்கு இந்த விசேஷம், நாளைக்கு இந்த விசேஷம் அப்படின்னு அதற்கு என்ன பூஜையெல்லாம் செய்யணும், என்ன தரிசனம் பண்ணணுங்கிறத சிம்பிளா சொல்றார். அந்த பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரை ஃபாலோ பண்ணுவோம். வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களும் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பு தம்பிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.